ஒரு இடத்த கொடுத்துடுறது, ஒரு இடத்த வாங்கிக்கிறது, இது பொருந்துமா? இப்போ இது வந்து தெற்கு பார்த்து ஒரு பிளாட்டு, வடக்கு கிழக்கு மேற்கு. ஸோ பாருங்கள், இந்த பிளாட்டுக்கு ஈசான மூலைங்கிறது வந்து இது road. ஈசான மூலை நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வாயு மூலை நீண்டு போயிடுச்சு. அப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்னாக்கா, இந்த பகுதியை நீங்கள் வந்து பெரிய இடம்னா இந்த பகுதியை விற்றுருங்க, கொடுத்துருங்க, வேண்டாம். இல்லையா அந்த மாதிரி பண்ண முடியாது சார் நாங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, நீங்கள் வந்து என்ன செய்யுங்கனாக்கா சின்னதாக ஒரு பகுதியை நீங்கள் கொடுத்துருங்க, இவ்வளோதான். ஈசானம் வெட்டு பரவாயில்ல. இதே மாதிரி ஈசான மூலம் நீங்கள் வந்து வாய்ப்பு இருந்தால் இதை வாங்கிக்கிறது சார், இந்த மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க சார் அப்படின்னாக்கா என்ன செய்யறது அப்படின்னா, வெறும் இந்த பகுதியை மாத்திரம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்போ பாருங்க, இந்த பிளாட்டு ஈசான மூலை வளர்ந்து போச்சா, கன்னி மூலை சரியாயிருச்சா, பில்டிங் இங்கே போட்டோம்னு வச்சுக்கோங்க, சிறப்பாக போயிடும். ஒரு பிளாட்டு ஈசானம் குறையும் பொழுது வடகிழக்கு நீன்றதுக்கு வாடகை காய்ச்சலும் எடுத்துக்கோங்க. ஈசானத்தை வளர்க்குறதுக்கு காலி மனையாக வச்சுக்கோங்க, காசு கூட கொடுங்க. இது மாதிரி ஒரு 5-7 பிளாட்டு வரைக்கும் நான் அந்த மாதிரி திருத்தம் செய்து இது மாதிரி வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். திக்கி திக்கி பேசுறது, திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பில் இருந்ததெல்லாம் நான் சரி பண்ணியிருக்கிறேன். பார்வை குறைபாடு சரியாக இருக்குது. இது மாதிரி பார்த்துக்கோங்க. வணக்கம்.